எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் பொன்மொழி ஒன்றை பார்க்கலாம். If I know what I know about the power of giving, you will not let a single meal not shared with anyone. அதாவது எனக்கு தெரிந்த இது புத்தர் சொல்கிறார், எனக்கு தெரிந்த அடுத்தவர்களுக்கு கொடுப்பதின் சக்தி உனக்கு தெரியுமானால், நான் அறிந்த அடுத்தவர்களுக்கு கொடுப்பதனால் கிடைக்கும் பலனை நான் அறிந்தது போல் உனக்கும் தெரிந்திருந்தால் நீ சாப்பிடும் எல்லா உணவையும் யாருக்கும் கொடுக்காமல் சாப்பிட மாட்டாய். ஏனென்றால் கொடுப்பதற்கு அவ்வளவு பலன் இருக்கிறது. நீ ஒன்று கொடுத்தால் உனக்கு திரும்ப 10,000 கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சிலவர் இன்னும் அதிகம் சொல்கிறார்கள், ஒரு காசு ஒரு நாணயத்தை நீ ஆகாயத்தில் தூக்கி எறிந்தால் அங்கிருந்து நாணயம் மழையாக பொழியும் என்கிறார். இறைவன் கருணையின் வடிவாய் இருக்கிறார். நாம் அவன் பக்கம் இறைவன் மீது இல்லை சமுதாயத்தின் மீது ஓரளவு கருணை காட்டினால் கூட இறைவன் நமக்கு பல மடங்கு கருணையை திரும்ப தருவான் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் அப்படிதான் எதிர்பார்ப்பு இல்லாத கருணையை இந்த உலகத்தின் மீது காட்டுகிறோமா? எதிர்பார்ப்பு இல்லாத கருணையை நாம் இந்த உலகத்தின் மீது காட்டுகிறோமா என்று நீங்கள் ஒவ்வொருவரும் யோசித்து பாருங்கள். அப்படி கருணை காட்டினால் அந்த கருணைக்கு பலன் நிச்சயம் உண்டு. நாளை கிடைக்காவிட்டாலும் நாளை மறுநாள் கிடைக்காவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் நாம் காட்டிய கருணைக்கு பலன் கிடைக்கும். நாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் உணவு, அடுத்தவர்களுக்கு செய்யும் உதவியின் பலன் நமக்கு நிச்சயம் கிடைத்தே ஆகும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதைத்தான் புத்தர் சொல்கிறார், கொடுப்பதின் பலன் உனக்கு தெரிந்திருந்தால் நீ உனது உணவினை அடுத்தவர்களும் பகிர்ந்து கொள்ளாமல் சாப்பிட மாட்டாய் என்கிறார் புத்தர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.